ரத்தினபுரியில் அஸ்வெசும நிதியுதவி பெறச் சென்ற 21 வயது இளம்பெண் ஒருவர் நீர் மின் உற்பத்தி நிலையத்திற்கு அருகில் நீரில் மிதந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த யுவதியின் உடல் நேற்று காலை 10:30 மணியளவில் மிதந்து கொண்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டெமோதர ஆற்றிலிருந்து வெவல்வத்தில் உள்ள பனகொட சிறிய நீர் மின் நிலையத்திற்கு தண்ணீர் கொண்டு வரும் குழாயின் அருகில் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அவரது சடலம் கண்டெடுக்கப்பட்ட இடத்திற்கு அருகில் அவர் அணிந்திருந்த ஆடைகள் கிடைத்துள்ளன மற்றும் அவரது கால்சட்டை பையில் ரூபா 11,000 பணம் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் 1.5 மணி நேரம் அடையாளம் காணப்படாமல் இருந்த நிலையில் பின்னர் பெற்றோர் வருகை தந்து தங்கள் மகள் என அடையாளம் கண்டுள்ளனர். இந்நிலையில் யுவதி கொலை செய்யப்பட்டாரா என்பதை அறிய ரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் இன்று பிரேத பரிசோதனை நடத்தப்பட உள்ளது. மர்மமான முறையில் உயிரிழந்த இளம்பெண் ரத்தினபுரி அபுகஸ்தென்ன கல்லெல்ல பகல்கெல பகுதியைச் சேர்ந்த முத்தையா பேபி ஷர்மி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் கடந்த 15ஆம் தேதி காலை 10 மணியளவில் வங்கியில் அஸ்வெசும நிதியுதவி பெறுவதற்காக வீட்டிலிருந்து ரத்தினபுரி நகரத்திற்கு புறப்பட்டார். அவரை தேடிய போது நீரில் உடல் மிதப்பதாக தகவல் கிடைத்ததாக அவரது பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக வெவல்வத்த போலீசாரால் மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன.
இரத்தினபுரி ஹபுகஸ்தன்னை யுவதி மரணத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சம்பவ தினமான கடந்த சனிக்கிழமை மாலை யுவதியுடன் சென்ற இளைஞர் அப்பர் வேவல்கட்டி தோட்டத்தை சேர்ந்தவர் என தகவல்கள் தெரிவிக்கின்ற நிலையில், யுவதி கீழ் இரத்கங்க பிரிவை சேர்ந்த மோகன்ராஜ் பேபிஷானி என்றும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. யுவதியின் சடலத்தை பொதுமக்கள் கண்டுபிடித்ததன் பின்னர் அங்கு யுவதியின் காதலன் என கூறப்படும் நபர் சென்று வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் அணிந்திருந்த ரப்பர் செருப்பு மற்றும் கைப்பட்டி இறந்த யுவதியின் கையில் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த நபர் யுவதியை காதலித்து வந்தார் என்ற விடயத்தை யுவதியின் தங்கை போலீசாரிடம் தெரிவித்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.